தீபாவளிக்கு மறுநாள் வந்து கந்தசஷ்டி, 7 நாள் விரதம் வந்து கந்தசஷ்டி தான். அந்த கந்தசஷ்டினால அந்த பாட்டு போடிக்கிட்டு இருக்கு. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டர் குதம் சிங்கர் கந்தசஷ்டி கவசம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மாலை நேர வசந்த காற்று மெல்ல வீச திடீரென இடியாய், அதாவது அந்த கதையில வந்து வருது, திடீரென இடியாய் மனைவியின் குரல். என்னங்க மொட்டை மாடியில் வத்தல் வடகம் காய போட்டிருக்கேன், மழை வருவது போல் உள்ளது, சீக்கிரம் எடுங்க. அப்படியே துணியெல்லாம் எடுங்க. கிளிப்பை எடுத்து கண்ணா பின்னாவென்று போடாமல் கிளிப் டப்பாவை கையோடு எடுத்துக்கொண்டு போய் டப்பாவில் போடுங்க. ஏங்க அப்படியே தண்ணீர் தொட்டியில தண்ணீர் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க. கரண்ட் போயிட்டா தண்ணீர் போட முடியாது. எல்கேஜி பிள்ளையை விட மோசமாக மனைவி பாடம் எடுத்துக் கொண்டிருந்தாள். இந்த பெண்களுக்கும் வருண பகவானுக்கும் ஏதோ பூர்வ ஜென்ம தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது. சொல்லி சொல்லி முடிப்பதற்குள் மழை சடசடவென்று சொட்டு வைக்க ஆரம்பித்தது. விறுவிறுவென்று மொட்டை மாடிக்கு சென்று மனைவி சொன்ன அத்தனை மந்திரங்களையும் வரிசை தப்பாது செய்துவிட்டு கீழே அமர்ந்தான். எடுத்துட்டு வந்த துணியை யார் மடித்து வைக்கிறது? உங்க பிள்ளைங்க செய்ய மாட்டாங்க, நீங்க செய்யுங்க. வாழ்க்கையில் நாம் தவறவிட்ட ஒன்றில் மழையும் ஒன்று. மழையில் நனையக்கூட உரிமை இல்லாமல் போய்விட்டது இந்த உலகில். மழையை ஏக்கத்தோடு பார்த்து கொண்டே துணியை மடிக்க தொடங்கினான். ஏங்க ஏங்க மனைவி கூப்பிடுவது காதில் விழுந்தது. இப்படியா துணி மடிக்கிறது? வீட்டில் 1க்கு 2 அயன் பாக்ஸ் இருக்கு, என்ன பிரயோஜனம்? மடிக்கிற துணியை பீரோவிலிருந்து எடுத்தால் அயன் பண்ணது போல இருக்கணும். எல்லா வார்த்தைகளும் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொன்ன பகவத்கீதை போல் பெண் கிருஷ்ணர் அடுப்படையிலிருந்து மனைவி சொன்ன பகவத்கீதை ஒலித்துக் கொண்டே இருந்தது. அடுப்படையிலிருந்து வாசனை வந்து கொண்டே இருந்தது. என்ன செய்கிறாய் என்று கேட்டால், அடுத்த வீடுகளை போய் பாருங்க, புருஷன் மனைவிக்கு எவ்வளவு உதவி செய்கிறான்னு, நீங்களும் தான் இருக்கீங்க. தண்ணீர் குடிச்சா செம்பு அப்படியே, பால் குடிச்சா டம்ளர் அப்படியே, நேற்று படித்த புத்தகம் அப்படியே, உங்களை மாதிரி தான் உங்க பிள்ளைகளும் சொல்லிக்கொண்டே போவாள். எதுவும் பேசாமல் துணிமணிகளை மடித்து வைத்தான். திடீரென கரண்ட் கட்டானது. இந்த தீப்பெட்டி எங்க காணோம்? இருட்டுல தேடுறேன்ல, இங்கதான் இருக்கேன்னு சொல்லுதா பாரு. இவள் யாரை சொல்கிறாள்? இருட்டில் மெதுவாக எழுந்து விட்டான். அப்படியே உட்காருங்க, இருட்டுல எதையும் தட்டி விட்டுறாதீங்க. சொல்லி முடிப்பதற்குள் அருகில் இருந்த செம்பில் நீரை கொட்டி விட்டான். திரும்பவும் சொன்னான், தேடுறதே என் பொழப்பா போச்சு, இந்த முண்டம் வாயை தொலைக்கதா பாரு என திட்டி தீர்த்தாள். என்னடா இது, வீட்டில் இருப்பதோ 2 பேர் தான், அவனும் அவளும். இவள் யாரை சொல்கிறாள்? அவனுடைய UPSC கேள்விக்கு பதில் கிடைத்தது. பருப்பு மொத்த வச்சு மண்டையை உடைக்க போறேன் பாரு உன்னைய அப்படின்னு சொல்றான். இவ்வளவு நேரம் தேடுறல, ஸ்டவ்வுக்கு பக்கத்துலதான் இருக்கேன்னு சொல்லி தொலைக்க வேண்டியதானே. தீப்பெட்டியை கையில் எடுத்து விளக்கை பொருத்தினான். இவ்வளவு நேரம் திட்டு வாங்கியதெல்லாம் தீப்பெட்டி தானா?
இல்ல.
சத்தம் கேட்டு உள்ளே எட்டி பார்த்தான். உனக்கு இங்கே என்ன வேலை? உன் இடம் இதுவா? வெளியே போ என்று சத்தமாக கூறினாள் மனைவி. சிறிய பதட்டத்துடன் அடுப்படி வாசலில் நின்று பார்த்தான். அவள் சொன்னது அவனை அல்ல, அடுப்படி திண்டில் ஊர்ந்து சென்ற பள்ளியைத்தான் அப்படி சொன்னான். இது வந்து ஜன்னலோர இருக்கை அப்படின்ற இதுல நான் எழுதுனது. அதாவது ஜன்னலோர இருக்கைன்றது எழுதிட்டேன். எழுதிட்டு இதை ஃபுல்லா எழுதும் போது இது தொடர்கதையா சிறுகதையா பண்றதான்னு எனக்கு தெரியல. முடிக்கிறதுக்குள்ளேயும் எங்க வீட்டுக்காரம்ப கூப்பிட்டாங்க. அதனால இல்ல எப்பயுமே இப்ப என்னுடைய பதிப்பு இல்லை, நம்ம பாக்குற எல்லாருடைய கண்ணோட்டத்திலையும் அது இருக்கு. இப்ப இது வந்து எல்லா வீட்லயும் நடக்கிற ஒரு விஷயம், ஒரு வீட்டுல மட்டும் இல்ல, அனைத்து வீட்டுல இது யாருமே மறுக்க முடியாத ஒரு உண்மை. கணவன் மனைவிக்குள்ள நடக்கிறது இது வந்து மறுக்க முடியாது. இதை எழுத்து மூலியமா கொண்டு வரணும் அப்படின்றது சும்மா எழுதி பார்த்தேன் நான். அது அப்படியே வசனமா இருந்துச்சு எனக்கு. அதாவது இந்த கவிதையை வந்து வேற யார்கிட்டயாவது பெரியவங்க நல்லா வாசிக்கிறவங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா அவங்க இன்னும் அருமையாக்கிடுவாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். இல்லை, இது தொடரும். இது வந்து சிறுகதை கிடையாது, தொடரும்.